அப்புறம் ஒரு 5 மணிக்கு எனக்கு கால் வருது. கால் வந்து ஃப்ரெண்டு கால் பண்ணுறப்ப இது மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஆள் வந்திருக்காங்க, நீ எங்கே இருந்தாலும் வா அப்படின்னாங்க. இந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப ரீச் ஆகலை. வேற ஒரு ஃபோன்லேருந்து எனக்கு ஃபோன் வருது. சரி நான் உடனே போகிறேன்னு சொல்லி அங்கே ஏஜென்ட் ஆஃபீஸில் சொல்லிவிட்டு உடனே பஸ் ஏறி இப்படி வந்தேன் சார். வர்றப்போ இடையில நான் போலீஸை பார்த்தேன், திவார் சார்னு. அவர் சார் இந்த மாதிரி பிரச்சனை தம்பி, நானும் அங்கே தான் போகிறேன், நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவங்க வந்து கொலைவெறி தாக்குதலோடு வந்திருக்காங்க. நான் அங்கே பார்த்தது வரைக்கும் ஒரு 5-6 பேர் இருந்தாங்க சார். என்னை பார்க்க சொன்னாங்க, இவங்கள அவங்களான்ட்டு ஒரு இடத்துல இருந்து பார்க்க சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சளவு ஒரு 5-6 பேர் இருந்தாங்க.
இப்ப இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரியும் சொன்னாங்க?
தேனி மாவட்டம் ராயப்பம்பட்டியில் SI வந்து Location கொடுத்துருக்காரு சார்.
யாரு அவர் பேரு?
அவர் பேர் எனக்கு தெரியல சார். அவர் தான் மெயின் SI. கம்பன்டேஷனுக்கு சப்டேஷன் அதுதான் அவர் தான் கொடுத்தது.
ம்.
அவங்களே சொல்கிறாங்க, இவங்க அம்மா அப்பாவை, இவங்க அம்மா தான் தெளிவாக சொல்கிறாங்க.
என்னன்னு?
தேனியில் காதல் திருமணம் செய்து கொண்டு கோவை மாவட்டம் சூலூரில் தங்கியிருந்த காதல் ஜோடியின் வீடு தேடி நள்ளிரவில் புகுந்த மர்ம கும்பல் கதவை உடைத்து தாக்க முயன்ற சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீஸ் விசாரணையில் ஓட்டுநர் விக்னேஷ் மற்றும் நர்சிங் மாணவி சரண்யா ஆகியோர் காதலித்து திருமணம் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்ணின் குடும்பத்தினர் இந்த தாக்குதலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து பெண்ணின் தந்தை ஆனந்தன், தாய் லதா உள்ளிட்ட 7 பேரை கைது செய்த சூலூர் காவல்துறை ஆய்வாளர் செல்வராகவன் அவர்கள் வந்த காரையும் பறிமுதல் செய்ததாக தெரிவித்தார்.
நானும் இந்த பிள்ளை ஒரு 4 வருஷமாக காதல் பண்ணோம். நான் இப்போ காதல் பண்ணுறது எங்களுக்கு ஒரு தொடர்பு எப்படி வந்துச்சுன்னா, நான் காலேஜில் பஸ் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ 2 பேர்த்துக்குள்ளே எங்களுக்கு பேசி பழக்கமாச்சு. அந்த பழக்கத்தில் ஒரு 2 மாதத்துலேயே அவங்க வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நானும் இந்த பொண்ணுக்கிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னதுக்கு இந்த பொண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாங்கள் 2 பேரும் மறுபடியும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அப்புறம் ரெண்டு வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு. 3 வருஷம் கழித்து அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்ட்டு இன்ஃபார்ம் பண்ணோம். அப்பா அம்மாவுக்கு, சரண்யாவோட அப்பா அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணோன்னே அவங்க சரிப்பா அவங்களை கட்டி வைக்கிறேன் செய்கிறேன் அப்படின்ட்டு கோயம்புத்தூரில் வந்து எங்ககிட்ட பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து சாப்பிட்றப்ப பேசுனாங்க. பேசுனதுக்கு நான் உன் மயமாதி ஏற்றுக்கிறேன், அப்படி ஏற்றுக்கிறேன், இப்படி ஏற்றுக்கிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சு இந்த பிள்ளையை கூட்டு போயிட்டாங்க. சரி கூட்டு போங்க, நானும் எங்கள் அம்மா அப்பாவோட வந்து பேசுகிறேன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு போன பிறகு ஒரு 2 நாள் கழிச்சு அப்படியெல்லாம் கட்டி வைக்க முடியாதப்பா, உங்கள் அம்மா அப்பாவோட வந்தால் வா, இல்லைன்னா நீ மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்துருன்னாங்க. இல்லை நான் அம்மா அப்பா விட்டுட்டு வர முடியாது, வந்தால் எங்கள் அம்மா அப்பாவோட வருவேன், இல்லைன்னா நான் வரல, அந்த பொண்ணு மட்டும் வரட்டும், உங்கள் வீட்டில் வந்து நான் வாழ மாட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தனியாக இருந்து வாழ்ந்துக்கிறோம், அப்படி வேணால் செய்கிறோம், ஆனால் நீங்கள் சொல்கிற இடத்துக்கு நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன் சார். அதுலேருந்து நீ ஃபோன் பண்ணாத வைக்காதேன்னு. சரி நான் ஃபோன் பண்ணல, நீங்களும் எனக்கு கூப்பிடாதீங்க வைக்காதீங்கன்னு. அவங்க ஃபோன் பண்ணுறப்பவே உன்னை வெட்டிடுவேன் குத்திடுவேன் கொலை மிரட்டல் அப்பயே எனக்கு விட்டாங்க. நானும் அதை சரி பெருசாக எடுத்துக்கல, நான் சரி விட்டுட்டேன். நான் சரி இனிமேல் நான் கூப்பிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், மனசை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த பிள்ளைய ஒரு மாசமாக ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி மண்டை கையெல்லாம் உடச்சி விட்டாங்க. ஆமாம், அந்த மன உளைச்சல்ல எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க. சரி நம்ம இத்தனை வருஷம் பழகணுமே, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு ஒன்று ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து சொல்லி விலகி போனாலும் பிரச்சனை இல்லை, நம்மளை நம்பி இருக்குன்னு. சரி என்ன ஏதாவது பேசி முடிச்சு பார்ப்போம் அந்த பிள்ளைகிட்ட சமாதானமா அப்படின்ட்டு பேசுகிறப்பவே இந்த மாதிரி கை கால் எல்லாம் உடச்சிட்டாங்க, எனக்கு உசுருக்கே உத்தரவாதம் இல்லாத மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கு, மருந்தெல்லாம் குடிச்சிட்டாங்க சார். இந்த பொண்ணு மருந்து குடிச்சு சீரியஸ்னஸ் கண்டிஷனில் இருக்கிறப்ப தாத்தாவும் பாட்டி தான் கூட்டு போய் பெட்டில் சேர்த்து ஒரு வாரம் இருந்து வந்தாங்க. அந்த டயத்தில் ஆமாம் குடிச்சிட்டாங்க. வீட்டில் விவசாயம் பண்ணுறாங்க, அதெல்லாம் குடிச்சிட்டாங்க. குடிச்சோன்னே அவங்க தாத்தா தான் என்னம்மா இப்படி மயக்கம் போட்டு கிடக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் சொன்ன பிறகு ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க. பார்த்து இவங்க சரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு என்னம்மா இப்படி பண்ணியிருக்கு, வாங்க யாரானா செத்தா சாகட்டுன்ட்டு இந்த பொண்ணு அப்படி சொன்னாங்க சார். சொன்னோன்னே எனக்கு மனசு கேட்கல. நாங்கள் வெவ்வேறு சாதின்றனால அந்த பொண்ணு பிரிக்க பார்க்குறாங்க, என்னை ஏதாச்சும் பண்ணணும் பார்க்குறாங்க, அந்த ஒரு காரணம் தான் சார் இங்கே நடக்குது.
நீங்க வந்து வெவ்வேறு சமூகம்.
ஆமாம் சார்.
நேற்று என்ன நடந்ததுங்க?
நேற்று நான் நடந்தது சார், நான் காலையில் 9 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவேன் சார். இந்த பொண்ணு எப்பயும் வீட்டில் தான் இருப்பாங்க. நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போயிட்டேன் சார். போயிட்டு எனக்கு மதியம் போல் கால் பண்ணாங்க, சாப்பிட்டியாம்மா செஞ்சியாம்மா அப்படின்னா, நான் சாப்பிட்டேம்மா, நான் உட்காந்துருக்கேன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. சரி ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடு, 2 நாளில் நம்ம என்னன்னு பார்த்து பேசி முடிச்சிடலாம், நான் வக்கீல்கிட்ட பேசியிருக்கேன், யாரும் வரமாட்டாங்க செய்ய மாட்டாங்க, ஹவுஸ் ஓனர்கிட்ட நைட்டு வந்து பேசிட்டு நம்ம ஏதாச்சும் பேசுனாங்க. அவங்களும் ஹவுஸ் ஓனர் பேசிட்டு நைட்டோட எங்கேயோ கிளம்பிடுவான், ஏன்னா அவங்களும் சங்கடப்படுறாங்க, யாருக்கும் நம்மளால சங்கடம் வரக்கூடாது, நம்மளா போயிடுவோம் அப்படின்ட்டு எதா இருந்தாலும் சந்திச்சு ஆகணும், நம்மளோட பிரச்சனையா யாருக்கு கொண்டு போய் யாருக்கு நமக்கு மன உளைச்சல் ஆக்கக்கூடாது, நம்ம மன உளைச்சல் ஆகணும் நமக்கு மட்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகிட்ட அந்த மாதிரி ஃபோனில் பேசினேன் சார். பேசிட்டு ஒரு 4 மணிக்கு 4:30 போல் எனக்கு கால் பண்ணி ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு 5 மணிக்கு எனக்கு கால் வருது.
கால் வந்து ஃப்ரெண்டு கால் பண்ணுறப்ப இது மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஆள் வந்திருக்காங்க, நீ எங்கே இருந்தாலும் வா அப்படின்னாங்க. இந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப ரீச் ஆகலை. வேற ஒரு ஃபோன்லேருந்து எனக்கு ஃபோன் வருது. சரி நான் உடனே போகிறேன்னு சொல்லி அங்கே ஏஜென்ட் ஆஃபீஸில் சொல்லிட்டு உடனே பஸ் ஏறி இப்படி வந்தேன் சார். வர்றப்ப இடையில நான் போலீஸை பார்த்தேன், திவார் சார்னு. அவர் சார் இந்த மாதிரி பிரச்சனை தம்பி, நானும் அங்கே தான் போகிறேன், நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவங்க வந்து கொலைவெறி தாக்குதலோடு வந்திருக்காங்க, நீ அங்கே போக வேணாம், உன்னை நான் செக்யூரிட்டி பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால நீ ஏன் கூட இரு, அந்த பொண்ணு வந்து சேஃப்டியை கூட்டு போயிடுவாங்க ஸ்டேஷனுக்கு, அவங்க என்ன மன ரீதியில் வந்திருக்காங்கன்றது யாருக்கு தெரியல, 10-15 பேர் இருக்காங்களாம், நீ வேணாம் என் கூட இருன்னு சொல்லி அப்புறம் இந்த பிள்ளைய வந்து இன்ஸ்பெக்டர் சாரு வந்து கூட்டு போயிட்டாரு. அவங்களையும் கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் அங்கே வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னையும் தனியாக வச்சு விசாரணை பண்ணி அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் ஒரு 1 ஹவர் கழிச்சு பார்க்க விட்டாங்க. நீங்கள் மறுபடியும் சொல்லுங்கன்றதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் என்ன நடந்துச்சோ அதெல்லாம் நாங்கள் சொன்னோம்.
சரி.
சொன்னோன்னே அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. அப்போ
எத்தனை பேர் வந்தாங்க?
ஏன் நாங்கள் பார்த்தது வரைக்கும் ஒரு 5-6 பேர் இருந்தாங்க சார். என்னை பார்க்க சொன்னாங்க, இவங்கள அவங்களான்ட்டு ஒரு இடத்துல இருந்து பார்க்க சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சளவு ஒரு 5-6 பேர் இருந்தாங்க.
இப்ப இந்த இடம் அவங்களுக்கு எப்படி தெரியும் சொன்னாங்க?
தேனி மாவட்டம் ராயப்பம்பட்டியில் SI வந்து லொக்கேஷன் கொடுத்துருக்காரு சார்.
யாரு அவர் பேரு?
அவர் பேர் எனக்கு தெரியல சார். அவர் தான் மெயின் SI. கம்பன்டேஷனுக்கு சப்டேஷன் அதுதான் அவர் தான் கொடுத்தது.
ம்.
அவங்களே சொல்கிறாங்க, இவங்க அம்மா அப்பாவை, இவங்க அம்மா தான் தெளிவாக சொல்கிறாங்க, நான் போலீஸை பிடிச்சி வந்தேன், நகை கடைக்காரங்க சொன்னாங்க, அந்த கடைக்காரங்க சொன்னாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு டயத்தில் ஒவ்வொன்றும் பேசுவாங்க சார்.
என்னன்னு? நகை கேட்க எதுக்கு போறாங்க?
இல்லை, நகை கடைக்காரங்க தான் இந்த லொக்கேஷனை காமிச்சு கொடுத்ததுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அந்த அளவுக்குலாம் யாரும் அக்யூரேட்டாக பார்க்க முடியாது, எவ்வளோ பணம் கட்டினாலும் இது வந்து போலீஸோட துணையோடு தான் எல்லாம் வந்திருக்க முடியும் அப்படின்ட்டு நான் சொன்னேன் இந்த பிள்ளைகிட்ட. கடைசியில் விசாரிச்சு பார்க்குறப்ப அந்த ராயப்பம்பட்டி SI தான் இவ்வளோ துணை போயிருக்காரு.
பேர் தெரியல.
இல்லை பேர் தெரியல சார் இவங்களுக்கு.
அங்க என்ன FIR போட்டிருக்காங்க?
அங்கே FIR போட்டது வந்து நான் இந்த பிள்ளையை கூப்பிட போகிறப்ப அக்காவை கர்ப்பிணி நேரமாச கர்ப்பிணி பெண்ணை தள்ளி விட்டு 10 பவுன் நகை எடுத்துட்டு வந்துட்டேன்ட்டு கேஸ் எங்கள் பொய் வழக்கு கொடுத்துருக்காங்க எங்கள் மேலே.
ம். ஓ.
அது அந்த வழக்கும் எடுக்கவும் இல்லை. எடுக்காத பட்சத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மண்ணெண்ணெயை ஊற்றிடுவேன் எடுக்கலைன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க அது பண்ணுங்கன்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க அவங்க. சரி நாங்கள் எடுத்து நடத்துகிறேன்னு எடுத்து நடத்துனாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து ஒரு 2-3 நாள் போலீஸ் எங்கள் வீட்டுக்கு வந்து, தம்பி இது மாதிரி கேஸ் விழுந்திருக்கு, நீங்கள் பெயில் மட்டும் எடுங்க, அதுக்கப்புறம் யாரும் வர மாட்டாங்க செய்ய மாட்டாங்க. ஒரு 2-3 நாள் கழிச்சு இவங்க வீட்டு சைட்லேருந்து ஒரு 2-3 பேர் வந்தாங்க. சரண்யாவோட அம்மா லதா ஆனந்தன், இன்னொருத்தவங்க வஞ்சிக்கொடி அவங்க பேர், அவங்க வந்தாங்க சார்.
சரி.
வீட்டுக்கு வந்துட்டு இது மாதிரி 7 பவுன் நகை எடுத்து போயிட்டியான் வச்சுட்டியான், ஒரு மாதிரி சாதி ரீதியாக அவங்க பேசி திட்டுனாங்க. ஊரில் வந்து எங்கள் வீட்டு சைடில் வந்து திட்டுனாங்க. திட்டினோடனே நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா, அங்கே போய் நீங்கள் பேசுங்க, இங்கே வந்து நீங்கள் வீட்டில் வந்து பேசாதீங்க, நான் அப்படி வந்து பேசுனீங்கன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், உங்களை ரிமாண்ட் பண்ண சொல்லி அப்படின்ட்டு தம்பி பேசியிருக்காப்புல.
அப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் அடிச்சோன்னே 100க்கு வந்து பேசுனாங்க. அம்மா இப்படியெல்லாம் வரக்கூடாது செய்யக்கூடாதுன்னு அனுப்பி விட்டாங்க. ரெண்டாவது ஒரு நாளும் வந்தாங்க. வந்துட்டு
இங்க இதெல்லாம் ஊர்ல.
இதில் ஊரில் நடந்தது சார், தேனியில் நடந்தது.
தேனி.
இதெல்லாம் எனக்கு ஆதாரத்தோட இருக்கு அவங்க. அப்புறம் எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் போய் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் ரெஸ்பான்ஸே கிடைக்க மாட்டேங்குது.
உங்களுக்கு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், தேனி மாவட்டத்தில் வந்து எஸ்பியை பார்க்கணும்னு சொல்கிறோம், அதெல்லாம் பார்க்க முடியாது, உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களான்னு. சார் எங்கள் வேலையை பார்க்க வேணாம், கொஞ்சம் சீரியஸ்னஸாக இருக்குது, நாங்கள் வந்து மீட் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு ஃப்ரீயாக போயிடும் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுங்கன்ட்டு இவங்க பாளையம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு, அங்கே போனாங்க. அப்புறம் தென்கரை ஸ்டேஷனுக்கு வந்தோம், டிசி வாங்கலான்னு. சரி இந்த பின்ன நாலு பின்ன வேலைக்கு போனாங்க. அங்கே வந்தால் உனக்கு என்னடா அப்படி கல்யாணம் பண்ணிட்டு நீ எதா இருந்தாலும் சந்திச்சு பார்க்கணும், அம்மா அப்பா அப்படிதான் செய்வாங்க பெற்றவங்க. சார் நான் பண்ணது தப்பு தான், அக்காண்டி ஒரு மனிதன் அடிப்படையாக அவங்களுக்கு இல்லையா ஒரு அப்படின்ட்டு கேட்டதுக்கு, அப்படிதான்டா இருப்பாங்க, உன் வேலை என்னமோ அதை பாடுறா, கூட்டு வந்தையில அந்த ஏரியாவை பற்றி கூட்டு வந்தையில அப்படிதான் இருப்பாங்க, நீ பாரு, வெளியில என்ன நடந்தாலும் நடக்கும், இங்கெல்லாம் வந்து எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத வச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னாங்க சார். அப்புறம்
இப்போ எங்க தங்கி இருக்கிறீங்க? எங்க வேலைக்கு போறீங்க? எங்க சம்பவம் நேற்று நடந்தது?
இப்போ நான் தங்கியிருக்கிறது வந்து முத்துக்கவுண்டபுதூரில் தங்கியிருக்கேன்.
எங்க வேலை செய்றீங்க?
வேலை செய்கிறது பார்சல் சர்வீஸ் கம்பெனியில் வேலை செய்கிறேன்.
என்ன
உங்களுக்கு கோயம்புத்தூர் போலீஸ் உங்களை நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க?
கோயம்புத்தூர் போலீஸ் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஸ்பெக்டர் சார் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
போலீஸ் பாதுகாப்பு.
ஆமாம், இந்த இப்போ கூட ஆனந்தராஜ் சார் ஒருத்தர் பக்கத்துல தான் இருக்கார், அவரும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்காரு. எங்கள் விசாரணைக்கு மறுபடியும் திருப்பி கூப்பிட்றேன்னு இருக்காங்க. கூப்பிட்டோன்னே நாங்கள் போய் என்னென்னு ஏதுன்னு பேசிட்டு, எங்களுக்கு வந்து எப்பயுமே நிரந்தரமாக என்னுடைய ஃபேமிலிக்கு இந்த பொண்ணுக்கு எந்த ஒரு தடங்களோ வரக்கூடாது, கொலை மிரட்டல் எதுவும் வரக்கூடாது, அச்சுறுத்தல் வரக்கூடாது.
சரி, நீங்க அரசாங்கத்திட்டையும் இல்லைன்னா போலீஸ்கிட்டையும் என்ன கேட்குறீங்க? உங்க கோரிக்கை.
எங்களுக்கு தேவை வந்து நிரந்தரமாக ஒரு அவங்க வந்து எதுவும் பண்ணக்கூடாது எங்களை. அந்த மணிக்கு ஸ்ட்ராங்காக அவங்க கிட்ட ஏதாச்சும் எழுதி வாங்கணும். அவங்க வந்தவங்கெல்லாம் எல்லாத்து மேலேயும் ஒரு கேஸ் இருக்கு, அவங்க பசங்க கூட கூட்டு வந்தவங்களாம் எல்லார் மேலேயும் ஒரு வழக்கு இருக்கு. அந்த மாதிரி ஆளுகளாக தான் அவங்க கூட வந்தது. அம்மா அப்பா பேசினாலும் கூட நானே கூட சரி ரெண்டாவது டைம் வந்துட்டாங்கன்ற மனதே அடிப்படையில போயிருப்பேன். சரி நம்ம பொண்ணை கூட்டு வந்தா நம்மளை கூட ஏதாவது பண்ணாலும் பண்ணட்டும். ஆனா அவங்க முகம் தெரியாத நபரு இந்த பிள்ளைக்கும் தெரியல, எனக்கும் தெரியல, ஒரு சில பேர் தெரியுது, ஒரு சில பேர் தெரியல. அவங்கன்றப்ப எப்படி அவங்கள நம்பி நம்மளா போறது, ஒரு எட்டு கூட வைக்க முடியாது. அந்த காரணத்தினால நான் இந்த பொண்ணு வந்து புகார் வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டாங்க சார். அவங்களும் கொஞ்சம் வேணான்னு சொன்னேன், சரி கொடுத்துருங்க, கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து இது சரி.
உங்களோட கோரிக்கை என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
எங்கள் கோரிக்கை எங்களுக்கு நிரந்தரமாக என்னுடைய ஃபேமிலிக்கு, தம்பி அம்மா அப்பாவுக்கு, இந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது சார். நான் நாளைக்கு இந்த வீட்டை நான் காலி பண்ணி போனாலும் இவங்க ஹவுஸ் ஓனருக்கு காம்பவுண்டுக்கு எதுவும்
பாதுகாப்பு.
பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு வரக்கூடாது அவங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.